Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். Isaiah chapter fifty verse seven. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். The Lord God will help me, therefore I will not be disgraced. Hallelujah. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சோர்வுகள் காணப்படுது. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பாங்க, அநேக காரியங்கள் பேசியிருப்பாங்க. எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, கர்த்தர் என்னோட பேசியிருக்கிறாங்க, நான் இந்த காரியங்கள் செய்யணும்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாட்கள் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும் பாருங்க. என்ன அப்படின்னா, ஐயோ நான் இந்த காரியத்தை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேனே, நான் கர்த்தரை நம்பி தான் இந்த காரியங்கள் நான் செய்கிறேன், ஆனாலும் நான் இதில் வந்து வெட்கப்பட்டு போயிடுவேனோ, நான் தோற்கடிக்கப்பட்டுருவேனோன்னு சொல்லி பயம் வரும். அப்படிதானே? இன்னைக்கு அதனாலே நிறைய பேர் சோர்ந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு இந்த காரியங்கள் சொன்னாங்க, நான் கர்த்தர் சொன்னதுனால தான் இந்த காரியங்கள் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன்னு நினச்சி நீங்கள் நிறைய காரியங்கள் நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பயம், ஒரு சோர்வு. எதனால அப்படின்னா, என்னால் இதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ண முடியுமா, எனக்கு யாருமே இதுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே என்னோட கூட இல்லை, என்னால் இதில் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. அப்படி தானே? இன்றைக்கி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன், நீ வெட்கப்பட்டு போக மாட்ட அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தரை நம்பி நீங்கள் துவங்கியிருக்கிறீங்க. அப்படிதானே? இந்த ஸ்டார்ட் பண்ணதுக்கான காரணம் யார் அப்படி தெரியுமா? கர்த்தர் தான். கர்த்தர் தான் உங்களோட பேசியிருக்கிறாங்க, கர்த்தர் தான் உங்களை வழிநடத்தி கொண்டு வராங்க. கர்த்தரே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா நிச்சயம் கர்த்தரே எல்லாவற்றையும் நன்மையாக முடிச்சு வைப்பார். அப்போ நீங்கள் எதை குறிச்சும் நீங்கள் பயப்பட அவசியமே இல்லை. நான் இதில் துவங்கிட்டேன், நான் இதில் வந்து வெட்கப்பட்டு போயிடுவேனோ, இல்லை நான் அவமானப்பட்டு போயிடுவேனோ, இல்லை என்னுடைய குடும்பத்தினர் மத்தியில் நான் இன்னைக்கு நான் ஏதோ ஒரு அவமானத்தை நான் சந்திச்சிருவேனோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட அவசியமே இல்லை. காரணம், கர்த்தர் சொல்லி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்போ எதை குறிச்சும் நீங்கள் பயப்பட அவசியமே கிடையாது. பயப்படாதீங்க. நீங்கள் தோல்வி உங்களுக்கு இதில் ஏற்பட்டுருமோ நினச்சி பயப்படாதீங்க. எல்லாருக்கும் முன்னாடி நான் வெட்கப்பட்டு போயிடுவோன்னு நினச்சி பயப்படாதீங்க. உங்களுக்கு துவக்கத்தை கொடுத்தவர் கர்த்தர், எல்லாவற்றையும் அவரே நடத்துவார். ஹல்லேலூயா. அதனால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நிச்சயம் உங்களை எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுவார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, ஆண்டவரே ஏசப்பா, நீங்க பிள்ளைங்களோட நீங்க கூட இருக்கிறீங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தான் தகப்பனே ஏசப்பா ஆரம்பத்தை கொடுத்தீங்க, ஒரு துவக்கத்தை நீங்க தான் ஏசப்பா கொடுத்தீங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு காரியங்களும் செய்யறதுக்கு நீங்க தான் கிருபை கொடுக்குறீங்க, கைடன்ஸ் கொடுக்குறீங்க. ஆண்டவரே, இந்த நாள்ல பிள்ளைங்க தகப்பனே ஏசப்பா சில காரியங்களை யோசிச்சு ஆண்டவரே பயப்படுறாங்க. ஆண்டவரே, எல்லா பயத்தை நீங்க நீக்கி போடுங்க. நீங்க பிள்ளைங்களோட கூட இருந்து பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஏசப்பா வெற்றி சிறக்க பண்ணுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இனி எதை குறிச்சும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், நான் வெட்கப்படேன் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. Have a wonderful day.